Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தியாவும் நீலாவும் பர்த்டே பார்ட்டிக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. கூடவே நாங்களும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து கிட்ஸ் பர்த்டே பார்ட்டி, அதனால் தியாவையும் நீலாவையும் அங்கே வந்து விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் வந்து எங்கேயாச்சும் வெளில போகலாம், தனியாக ரொம்ப நாள் ஆச்சுல போயிட்டு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா ஹரிக்கிட்ட. அதனால் அதுக்காக தான் வந்து கிளம்பிட்டோம். தியாவையும் நீலாவையும் ட்ராப் பண்ணியாச்சு. யூஸ்வலாக இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டிலாம் வந்து கூப்பிட்டாங்கன்னா தியா மட்டும்தான் போவா. ஆனால் நிலா வந்து இன்னைக்கு இந்த தடவை அனுப்புங்க, நாங்கள்லாம் ஜாலியாக ப்ளே பண்ண போகிறோன்னு தியா ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி ஓகே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, நம்ம ரெண்டு பேரும் வந்து எங்கேயாச்சும் வெளில போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சும்மா வந்து என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு வந்து இந்த கடைக்கு வந்தோம். வந்தோடனே ஒரு ஆர்வத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சேட்லாம் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு மீட்டப்லாம் போடணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இங்கே வரலாம். இது வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தான். ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய இதுவெலாம் இருக்காது, சேட்லாம் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. டிஷ்லாம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அப்படிலாம் எதுவும் இல்லை. பட் அட்மாஸ்பியர் நல்லா இருந்ததுனால சரி ஓகே இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த பரோட்டா மாதிரி இருந்துச்சு. அந்த ரோல் வாங்கிட்டோம். வாங்கிட்டு எங்களால் சாப்பிடவே முடியல. எப்படியோ சாப்பிட்டாச்சு. நூடுல்ஸ் வந்து வாங்கினேன் நான். எனக்கு நூடுல்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே தியாக்கு கொடுக்கலாம் அப்படி எடுத்துகிட்டு போயின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிக்கலாம்னு சொல்லி பேக் பண்ணியாச்சு. அப்புறம் தண்ணி கூட பார்த்திங்கன்னா நம்ம தான் போய் எடுத்துக்கணுமா, சர்வ் பண்ண மாட்டுறாங்க. இது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி கிடையாது, சேட் சாப்பிட்ற பிளேஸு அந்த மாதிரி தான். ஓகேவாக இருந்துச்சு. அட்மாஸ்பியருக்காக கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு தடவை போகலாம். பட் டேஸ்டி ஃபுட் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டீ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த டீ வந்து இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து மண்பானைன்னு நினச்சேன் நான், ஆனால் இல்லை, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பீங்கான் தான். நல்லா இருந்துச்சு. டீ நல்லா இல்லை, அந்த அட்மாஸ்பியர் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களை போய் கூப்பிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து பார்ட்டிக்கு போனால் அவங்களும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நாங்கள் இல்லை வேண்டாங்கன்னு சொல்லிட்டு டுகோ மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. தியாவுக்கு நூடுல்ஸ் பிடிக்குமா, அதனால் அவளுக்கு மட்டும் கொடுத்தோம். நீலா தூங்கிட்டா. காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா வந்து லேட்டாக தான் எழுந்தோம் இன்றைக்கி. எழுந்து பார்த்திங்கன்னா டீ போட்டுட்ருக்கேன் நான். எனக்கு டீ போடவே தெரியாது, இது வந்து உண்மையான விஷயம். எனக்கு வந்து டீ போட தெரியாது. காஃபியும் பார்த்திங்கன்னா கப்பு கப்பாக தான் போடுவேன். ரொம்ப வந்து இந்த இன்ஸ்டன்ட் காஃபிலாம் போட தெரியாது எனக்கு. ஒன்லி ஃபில்டர் காஃபி தான். அதனால் ஹரி பக்கத்துலேயே உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்க எவ்வளோ போடணும் அப்படின்ட்டு. அப்புறம் நேற்று வந்து ஃபுட்டு கொடுத்துருந்தாங்களே பார்ட்டிலேருந்து, லெஃப்ட் ஓவர்லாம் நிறைய இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஹீட் பண்ணி இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுதான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுக்காக கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் வந்து வீடே ஒரு அமக்கலமாக இருக்குது, அதையும் வந்து க்ளீன் பண்ணணும். கடைக்கு வந்து போனோம். ஹரி போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்னா இந்த வேலைலாம் பார்க்க முடியாது. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. டீயே இப்போ தான் பார்த்திங்கன்னா வந்து குடிக்க போகிறோம். இந்த இயரோட கடைசி விலாக் இது. நான் லாஸ்ட் இயர் வந்து இந்தியா போயிருந்தேன். அப்போ வந்து நிறைய வீடியோஸ் வந்து இந்தியாவில் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வந்து அந்த வீடியோஸில் ஒரு சிலதெல்லாம் போடல. என்னோடய லேப்டாப் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால ஆனால் இப்போ வந்து போடலாமான்னு சொல்லி யோசிக்கிறேன். உங்களுக்கு நாங்கள் இந்தியாவில் வந்து ஸ்பெண்ட் பண்ண வீடியோஸ் அதெல்லாம் வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸில் வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன். நாங்கள் வந்து ட்ரிப்பு போயிருந்தோம், சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்பு. அந்த ட்ரிப்பு வீடியோவும் பாதியிலே நிற்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களோட இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஃபோர் மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க நாங்கள் இந்தியா போயிட்டு வந்து. பட் இந்தியா போயிட்டு வந்த ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய நான் வந்து வச்சுருக்கேன். அது என்னோடய மெமரிஸ்க்காகவும் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு ஒரு ஆசையாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் அதை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு வந்த தாட்ஸ் வரும்ல அப்படின்னு யோசனையாக இருக்குது. அதனால் போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங்கில் இருக்கேன். போடணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹரி வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வீடு பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெஸ்ஸாக இருக்குது. நானும் போயிட்டு கூட வந்திருக்கலாம் போல கடைக்கு. எனக்கு எந்த வேலையுமே செய்ய பிடிக்கல. எங்கள் வீட்டில் வந்து அம்மா ப தங்கச்சிலாம் பேசிகிட்டு இருந்தாங்களா, அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். எந்த வேலையும் வந்து முடியல. அப்புறம் தியாவும் நீலாவும் கீழே போயிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இப்போல்லாம் சின்ன சின்ன ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பசங்க கிட்ட வந்து நாங்கள் செய்ய வைக்கிறோம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும்போது அவங்களுக்குமே ஒரு ஆசை வரும், இந்த வேலை செய்யலாம் அந்த வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பசங்களை வந்து ட்ரெயின் பண்ணணும். இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்கும் வேலையே செஞ்சிட்ருக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் பார்ட் வந்து இந்த நியூ இயருக்கு நான் வந்து ஒரு சில ரெசல்யூஷன்லாம் எடுத்திருக்கேன். லாஸ்ட் நியூ இயருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும்னு நினச்சேன். அது வந்து பண்ணனா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கால்வாசி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் வந்து யோசித்தேன், கண்டிப்பாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணி பழைய மாதிரி வந்து மாறணும், நம்ம வந்து அப்படியே பார்க்குறதுக்கு வந்து பழைய சசியாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். என்னை வந்து அது வந்து எனக்கு ஒரு கவலையாகவே ஆயிடுச்சு. நிலா பிறந்ததுக்கப்புறம் நான் வந்து பயங்கரமாக வெயிட் போட்டேன். வெயிட் போட்டேன்றதை விட வெயிட் அதிகமாகிட்டேன். என்னோடய நார்மல் வெயிட்டு முன்னாடி இந்தியா பிறந்தப்ப இருந்ததை விட ரொம்ப அதிகமாக வெயிட் ஆகிட்டேன். இதனால் எனக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது. பேக் பெயின் வந்தது, அப்புறம் வந்து கால் வலிக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சுகர் லெவ சுகர் வந்துடும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நான் எப்படியாச்சும் ஃபிட் ஆகணும் அப்படின்ட்டு தான் வந்து லாஸ்ட் இயர் நான் யோசித்தேன். ஏன்னா வந்து எனக்கே ஒரு கவலை வந்துருச்சு, ஒரு வேளை நம்ம இப்படியே இருந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்றதுக்காக நம்ம இப்படியே இருக்க முடியாது. நம்மளை வந்து நம்மளை பழைய மாதிரி பார்க்கணும். அது மாதிரி இருக்கிறவங்கள நான் தப்பு சொல்லலை, எனக்கு வந்து என்னை பழைய மாதிரி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஓகே, கண்டிப்பாக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். கடவுளாக பார்த்து ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி என்னோடய மைண்டில் வந்து அதை இது பண்ணிட்டாங்க. எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறது கஷ்டம் இல்லைங்க, ஆனால் வந்து என்னோடய மைண்ட் வந்து செட் பண்ணுறது தான் கஷ்டம். ஏன்னா எனக்கு இப்போ ரெண்டு கிட்ஸ் ஆகிட்டாங்க, அவங்களையும் பார்க்கணும், நம்ம நம்மளுக்கான ஃபுட்டு வந்து செய்கிறதுக்கெல்லாம் வந்து டைம் இருக்காது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செய்கிற ஃபுட்டு தான் நான் எடுத்துக்கிறேன்னாலும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன் வெயிட் லாஸ்லாம் பண்ணும்போது. ஆனாலும் இந்த தடவை வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணிடணும்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் பண்ணி இப்போ பழைய மாதிரி நான் மாறியிருக்கேன். எனக்கே வந்து என்னை ரொம்ப பிடிக்குது. ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குது. பழைய ட்ரெஸ்லாம் வந்து நிறைய எனக்கு ஃபிட் ஆகுது. அதனால் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. மைண்ட் வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நான் ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டனோ அப்படின்னு இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. முன்னாடி இருந்த மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். என்ன மாதிரி நிறைய மாம்ஸ் வந்து இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மோட்டிவேஷன் மட்டும்தான் தேவைப்படுது. இதை வந்து ஒரு என்ன ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்ல வரல. என்னை விட நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பசங்களை வந்து நல்லா பார்க்க முடியும். குண்டாக இருந்தால் ஹெல்த்தியாக இல்லை அப்படின்றது கிடையாது. நம்ம வந்து சடனாக ஒரு வெயிட் கெயின் பண்ணியிருக்கோன்னா நம்ம நம்ம பாடி வந்து அதை அதோட ரியாக்ட் பண்ணறதுக்கு கஷ்டப்படும். அதோட வாழ்கிறதுக்கு நம்ம பா பாடி கஷ்டப்படும் அவ்வளோ வெயிட் கெயின் பண்ணுறோம் அப்படின்றதுனால. அதனால நீங்கள் டெலிவரிக்கு அப்புறம் எவ்வளோ வெயிட் கெயின் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து குறைச்சிக்கோங்க. At least normal back to normal ஆகுங்க. நான் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையுமே நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப வெயிட் கெயின் பண்ணிட்டோன்னா நம்ம உடம்புக்கு தான் கஷ்டம். நம்ம உடம்புல எதனா ப்ராப்ளம்னா நம்ம பசங்க தாங்க மாட்டாங்க, நம்ம ஃபேமிலி தாங்காது, அவங்கள பார்க்க முடியாது. ஏதோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் இல்லைன்னா எங்கள் ஃபேமிலியில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நான் ரொம்ப ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, நம்ம போய் ஜுரம்னு படுத்தா கூட நம்ம நம்ம வீட்டில் இருக்கவங்கள பார்க்க ஆள் கிடையாது. நம் அதனால நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு தான் எப்போவுமே நினைப்பேன். எனக்கு ஒரு ஃபீவர் வந்தால் கூட நான் பயப்படுவேன். ஐயோ நம்ம ஃபீவர்னு படுத்துட்டா நம்ம பசங்களை யார் பார்ப்பாங்க, நம்மளுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட் வந்து நம்ம எல்லா மாமுக்குமே இருக்கணும். நம்மளுக்கு நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம். இதுதான் வந்து நான் லாஸ்ட் இயர் எடுத்த ஒரு ரெசல்யூஷன். இந்த தடவை வந்து நான் அதை சக்ஸஸ் பண்ணிட்டேன். இந்த இயர் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில கோல்லாம் வந்து இருக்குது. எவ்ரி இயர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோல் வந்து செட் பண்ணுவேன். அப்போ தான் வந்து அதை ரீச் பண்ண முடியும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு. நான் இந்த இயரும் ஒரு சில கோல்லாம் வந்து வச்சுருக்கேன். ஃபேமிலி கோல்ஸ் கொஞ்சம் இருக்குது, எனக்கான கோல் வந்து கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் வந்து ரீச் பண்ணி நானும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும். அதுதான் வந்து நான் இந்த இயருக்கு வந்து எடுத்திருக்கிறது. நீங்கள் இந்த இயருக்கு என்னென்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ப்ரான்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க காஸ்கோலேருந்து அரி. அதை தான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா வந்து நான் குக்கிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு வீடெலாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் வீடு மெஸ்ஸாக இருந்ததே பிடிக்காது. இதுவும் ஒரு ஒரு ரெசல்யூஷன் என்னென்னா, இன்னொன்று நான் அது ஓப்பனாக சொல்லலான்னு பார்க்குறேன். நான் நெக்ஸ்ட் இயருக்கு ஒரு சில லைஃப் கோல்ஸ் வந்து வச்சுருக்கேன். அது வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து அச்சீவ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். இன்னொன்று விஷயம் வந்து என்னென்னா, இந்த வீடு சுத்தமாக வச்சுக்கிறேன் வீடு சுத்தமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேலை செய்கிறேன். அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம உடம்பும் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. வீடு சுத்தமாக இருந்தால் போதுமா, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்ல. இப்படியே வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்ம என்ன ஆவறது அப்படின்னு ஒரு பயம் வந்து வந்திருக்கு எனக்கு.
இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும் வேறு? நமக்கு ஊரில் இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. யாராச்சும் வந்து நம்ம ஹெல்ப்பு கூட வச்சுக்கலாம். பட் இங்கே வந்து எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதனால் வந்து நான் அவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, பெரிய ஆளுங்களே வந்து அவங்கவுங்க வேலையை அவங்களே தான் செஞ்சுக்கிறாங்க. நம்மளாம் என்ன, நம்ம ஏஜ்லேயும் கம்மி தானே, பரவாயில்ல செய்யணும். பட் நிறைய க்ளீனிங்காக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்மளுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா என் பசங்க பசங்கன்று நான் ரொம்ப இதுவாக இருக்கேன். என் ஹஸ்பண்டுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நமக்கான டைம், என்னோடய மீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதெல்லாம் வந்து யோசிச்சிருக்கேன். பார்ப்போம் இந்த இயரையாச்சும் வந்து அதெல்லாம் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்தியா ட்ரிப் போயிட்டு வந்தோம். நிறைய நல்ல மெமரிஸ் இந்தியா ட்ரிப் போயிட்டு வந்தோம். அது இல்லாமல் என் தங்கச்சி கல்யாணம் ஆச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்பு போயிட்டு வந்தோம். ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு மெமரிஸு. அதே மாதிரி இந்த இயர் கண்டிப்பாக இந்தியா போக முடியாது. ஏன்னா வந்து நிறைய செலவாகும் இந்தியா போகணுன்னா. வருஷம் வருஷம் இந்தியா போகிற அளவுக்கு நம்ம கிடையாது. இந்த வருஷம் நிறைய ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா நிறைய வந்து சுற்றி பார்க்கணும். சுற்றி பார்க்கும்போது தான் வந்து நம்மளுக்கு தெரியுது நிறைய விஷயம் வந்து. எனக்குமே வந்து வீட்லேயே இருக்கணும்னு தான் பிடிக்கும். நான் வந்து ஒரு ஹோம் லவ்விங் பர்சன், வீட்லேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஆனால் அந்த வெளிலலாம் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம ஏன் இவ்வளோ நாள் இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்களுமே வந்து வீட்டிலேயே இருக்கிறீங்கன்னா சின்ன சின்ன பிளேஸுக்கு கூட போய் சுற்றி பாருங்கள். முடிஞ்ச ஹஸ்பண்டோட தனியாக போங்க, அப்படி இல்லை வந்து ஃபேமிலியோடு போங்க. எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரியோட வந்து ஒரு ட்ரிப் போகணுன்னு ஆசை. லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் கிடையாது, டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹரி கூட வந்து ஒரு ட்ரிப்பு போயிருந்தேன் நான், ஏலகிரி போயிருந்தேன். அது ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ட்ரிப்பு. எனக்கு வந்து பசங்களாம் இல்லாமல் ஒரு ட்ரிப் போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் லாஸ்ட் இயர் வந்து அதுக்கு பாசிபிளே இல்லை. ஏன்னா நானே போனது என் தங்கச்சி கல்யாணத்துக்கு தான். அதனால் ஒரு ரெண்டு நாள் கூட எங்களுக்கு கேப் கிடைக்கல. அப்படி கிடச்சிருந்தா கண்டிப்பாக போயிருப்போம். நெக்ஸ்ட்டு டைம் இந்தியா போகும்போதும் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு ட்ரிப் போனோம் தனியாக வந்து நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். இதே மாதிரி வந்து ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு நல்ல மெமரிஸில். அதனால் பா பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா சமையல் முடிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். எறா தொக்கு அப்புறம் ரசம், இதுதான் பண்ண போகிறேன். ரசமும் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி அப்படி தான் நான் பண்ணுவேன் எப்பயுமே. ஹரிக்கு வந்து எறா தொக்கு பிடிக்காது, ஆனால் எனக்கு பிடிக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு தடவையாக வந்து ட்ர வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதனால் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ப்ரான்ஸ் இது இந்த சீ ஃபுட்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்றத விட ஹரிக்கு பார்த்திங்கன்னா ஒன்லி மட்டன் தான் பிடிக்கும். கிராபு கூட வந்து எனக்காக தான் வந்து சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. நான் ரொம்ப கிராப் லவர், எனக்கு அப்படியே ரொம்ப பிடிக்கும். ஜூஸியாக இருந்தாலும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சீ ஃபுட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் சரி இந்த தடவை வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
எறா தொக்கு மட்டும் வச்சுட்டு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, அட்லீஸ்ட் தொக்கு மட்டுமாச்சும் போட்டு சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நான் சமையலும் முடிச்சிட்டேன். ரசம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இப்படி தாங்க ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைப்பாங்க. அம்மா கிட்டேருந்து சுட்ட ரெசிபி தான் இது. வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தொக்கெல்லாம் போட்டு நல்லா அந்த மசாலா வாசனை போனதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பத்து நிமிஷம் தான் பார்த்திங்கன்னா ப்ரான்ஸ் போட்டு நான் வதக்குவேன். ஏன்னா ப்ரான்ஸ் வந்து ரொம்ப நேரம் வதக்கணுன்னா ஒரு மாதிரி ரப்பரி ஆகிடும், நல்லா இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் வதக்குனா போதும், அதுவே வந்து நல்லா குக் ஆகிடும். நம்ம கட் பண்ணும்போது கட் ஆச்சுன்னா போதும், அதுவே நல்லா குக் ஆன மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து க கலரி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சோம் அப்படின்னா சூப்பரான ப்ரான் கிரேவி கிரேவி ரெடி.
அவ்வளோதாங்க. கடைசியாக வந்து பெப்பர் மட்டும் நான் கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு காரமாக சாப்பிட்றது பிடிக்கும். பசங்களுக்கும் வந்து ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா வந்து லைட்டாக தொக்கு போட்டு அப்புறம் ரசம் ஊற்றி வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரான்ஸ் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி காஸ்ட்கோலேருந்து பார்த்திங்கன்னா இந்த காஃபி தூள் வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இது கிரைண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தது ஃப்ரெஷ்ஷாக. அந்த வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே செம்மையாக இருந்துச்சு வாசனை. அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கேஸ் மட்டும் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணேன்னா உடனே எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக ஃபீல் ஆகுது, கிச்சன் க்ளீனாக இருக்கும்போது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்களோட டே போச்சு. நான் உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நியூ இயரில் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணுறேன். பாய்.